ஒன்று ராஜாக்கள் பன்னெண்டாம் அதிகாரத்தில் யெரொபெயாம் சொல்லக்கூடிய வந்தான். அவன் தேசத்தில் அந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு பொன் கன்றுகளை வைத்து சுய புத்தியை நாடி அவன் கடைசியில எது அவனை பார்த்துக் கொள்ளும் நினைத்தானோ அதுவே அவன் வாழ்க்கைக்கு ஒரு சூனியமாய் மாறிவிட்டது. அதுவே அவன் வாழ்க்கைக்கு ஒரு கண்ணியாக கர்த்தர் மாற்றினார். அது பெரிய பாவமாய் கர்த்தர் எண்ணினார். நல்லா கவனிக்கிறீங்களா? கத் நம்ம நம்ம பாதுகாப்புக்காக செய்யற காரியம் தப்பு இல்லைங்க. இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது தப்பு இல்லை, கேமரா வைக்கிறது தப்பு இல்லை, நாய் வைக்கிறது தப்பு இல்லை, மாத்திரை போற தப்பு இல்லை, நம்முடைய பாதுகாப்புக்காக நாம் எடுக்கிற முயற்சி தவறல்ல. ஆனால் இவைகள் தான் என்னை காப்பாற்ற நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அங்கதான் நாம் கர்த்தர் மேல் இருக்கிற நம்பிக்கையை அசைத்து பார்க்கிறோம். இவன் இவன் நினைக்கணும், கர்த்தர் தான் இந்த இடத்தை கொண்டு வந்தாரு, கர்த்தர் தான் தேசத்தை கொடுத்தாரு, கர்த்தர் தான் இந்த உயிரை கொடுத்தாரு, இதை காத்துக் கொள்வதற்கு கர்த்தர் எனக்கு கிருபை தருவார் நினைச்சிருக்கணும். அவனோ அதில் மறதியாய் நம்பிக்கையற்றவனாய் அவனே ரெண்டு காரியத்தை செய்து பொய் சொல்லி ஜனங்களை வஞ்சிக்க பார்த்தான். தேவனோ அது நிமித்தமாகவே அவனுடைய ராஜ்யபாரம் விட்டு போகும்படி கர்த்தர் மாற்றினார். நாம் கர்த்தரை நம்பாமல் செய்கிற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாத குறைவு ஏற்படுத்தும். அதே நேரத்தில் கர்த்தரை நம்பி காத்திருந்து பொறுமையாய் நாம் வாழும்போது தேவன் நம்முடைய வாழ்க்கையில் தருகிற அந்த ஆசீர்வாதங்கள் மிக ஏராளமாய் மகிமையாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.